பாழ்வாழ்வெனும் இப்படு மாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாமுழவோ வாழ்வாய் இனி நீ மயில்வாகனனே. ஓம் முருகா சரணம். நமது ஆறுபடை அருள் YouTube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய திருப்புகழ் பதிவு ஆறுபடை வீட்டுடைய 38வது திருப்புகழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நமக்கு முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ், ஐந்தாவது படை வீடாகிய திருத்தணி திருப்புகழ், ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் அனைத்துமே எண்ணிக்கையின் அடிப்படையில் எவ்வாறு முற்று பெற்றதோ அதுபோல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிமலை திருப்புகழும் முற்று பெறுகிறது. மொத்தமாகவே சுவாமிமலை திருப்புகழ் திருப்புகழ் மூலம் புத்தகத்திலிருந்து தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 38 திருப்புகழ் தான் இருக்கிறது. இன்றுடன் சுவாமிமலை திருப்புகழ் முற்று பெறுகிறது. அடுத்தடுத்து பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா இனி திருச்செந்தூர் திருப்புகழும் பழனி திருப்புகழும் வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே வருவோம். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் தொடரக்கூடிய திருப்புகழ் வந்து பழனி திருப்புகழ் தான். ஒரு புரிதலுக்காக நான் உங்ககிட்ட இதை வந்து சொல்லிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஆறுபடை வீட்டுடைய திருப்புகளில் ஒரு பார்ட் வந்து நீங்கள் எதர்ச்சியாக பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து எந்த திருப்புகழ் வந்து விடுபட்டிருக்கோ அந்த படை வீட்டுடைய திருப்புகழ் வந்து முற்று பெற்று விட்டது. அதனால தான் அந்த திருப்புகழ் நான் அதில் வந்து சொல்லியிருக்க மாட்டேன். அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு 14வது பாட்டு, 13வது பாட்டு இப்படி நீங்கள் இடையில ஏதாவது ஒரு பகுதி எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் விடுபட்டிருக்கு அப்படின்னா அது வந்து முற்று பெற்று விட்டது அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க, விநாயகர் துதியை பார்த்துவிட்டு இன்றைய திருப்புகழை வந்து பார்க்கலாம். விநாயகர் துதி. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடல்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் முற்று பெற்று விட்டது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. மங்கை சிறுவர் தங்கள் கிளைஞர் வந்து கதற உடல் தீயின் மண்டி எரிய விண்டு புனலில் வஞ்ச மொழிய விழாவி வெங்கண் மரளி தன்கை மறுவ வெம்பி இடரும் ஒரு பாச விஞ்சை விழையும் அன்று நடிமை வென்றியடிகள் தொழவாராய். சிங்கமுழுவை தங்கு மடவி சென்று மரமினுடன் வாழ்வாய். சிந்தை மகிழ அன்பர் புகழு செந்திலுறையோ முருகோனே. எங்குமிளகு திங்கள் கமலமென்று புகழு முகமாதர் இன்பம் விழைய அன்பினனையுமென்றும் இழைய பெருமாளே.
அடுத்ததாக மூன்றாவது படை வீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க.
தலைவலி மறுத்தீடு காமாலை சோகை சுரம் விழி வழி வரச்சூளை காயா சுவாசம் வெகு சலமிகு விசப்பாக மாயா விகார பிணி யணுகாதே. தளமிசையதற்கான பேரோடு கூறுகிது பரிகரி என காது கேளாது போலும் அவர் சரியும் வயதுக்கேது தாரீர் சொலீரெனவும் விதியாதே. உழைவரவிருப்பாக நீள் காவின் வாச மலர் வகை வகை எடுத்தே தொடாமளிகா பரண முனதடியினிற் சூடவே நாடு மாதவர்கள் இரு பாதம். உளமது தரித்தேவி நாவொடு பாடியருள் வழிபட என கேத்தயாவோடு தாழுதவ உரகமதெடுத்தாடு மேகார மீதின் மிசை வரவேணும். அலைக்கடலடைத்தே மகாகோர ராவணனை மணிமுடி துணித்தாவியேயான சானகியை அடலுடனழைத்தே கொள் மாயோனை மாமனெனும் மருகோனே. அருகினை முடித்தோனை யாதார மாணவனை மழுவுழை பிடித்தோனை மாகாளி நாணமுனம் அவைதனில் நடித்தோனை மாதாதையே எனவும் வருவோனே. பல கலை படித்தோது பாவாணர் நாவிலுரை இரு சரண வித்தார வேலாயுதா உயர் செய் பரன்மிசை குரப்பாவை தோள் மேவ மோகமொரு மணவாளா. பதும வயலிற் பூகமீதேவராள்கள் துயில் வருபுனல் பெருக்காறு காவேரி சூழ வளர் பழனிவரு கற்பூர கோலாகலாவமரர் பெருமாளே.
அடுத்ததாக நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க.
கதிரவனெழுந்துலாவு திசையளவு கண்டு மோது கடலளவு கண்டு மாய மருளாலே. கணபண புயங்கராஜன் முடியளவு கண்டு தாள்கள் கவினர நடந்து தேயும் வகையே போய். இதமிதமிதென்று நாளும் அருகருகிருந்து கூடு மிடமிடமிதென்று சோர்வு மடையாதே. இசையொடு புகழ்ந்த போது நழுவிய பிரசண்டர் வாச லிரவு பகல் சென்று வாடியுழல்வேனோ. மதுகரமிடைந்து வேறி தருநரவமுண்டு பூக மலர்வள நிறைந்த பாழை மலரூடே. வகை வகை எழுந்து சாம வதிமறை வியந்து பாட மதிநிழலிடுஞ் சுவாமி மலை வாழ்வே. அதிரவரு சண்ட வாயுவென வருகருங்கலாப அணிமயில் விரும்பியேறு மிழையோனே. அடை ஓடுலகங்கள் யாவும் உதவி நிலை கண்ட பாவை அருள் புதல்வ அண்டராஜர் பெருமாளே.
ஐந்தாவது படைவீடாகிய குன்றுதோராடல் கைலைமலை, அதாவது திருத்தணி திருப்புகழ் முற்று பெற்று விட்டது. திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.